அந்த குஜராத் அந்த கலவரத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்கள் ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிறாங்க. அங்கே அவங்க போய் ஒளிகிறத வந்து ஹிந்து பெண்களுக்கு வந்து தெரியுது. அவங்க பின்னாடி வந்து அந்த மாப் கிட்ட வந்துட்டு இங்கே தான் இந்த பக்கம் தான் போனாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த கும்பலா இவங்கெல்லாம் போனாங்கன்னா அவங்க என்ன பண்ண போறாங்கன்ட்டு. அது தெரிஞ்சிருந்தே சொல்றாங்க. அப்ப அந்த மாப் மென்டாலிட்டி எங்கிருந்து வந்துச்சுன்னு இருக்கு இல்லையா? எப்படி வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனா நீங்க நடந்துக்கிறதுக்கும் ஒரு குரூப்பா வந்துட்டு ஒரு மதம் சார்ந்தோ ஏதோ ஒரு விதத்துல ஆட்பட்டு வெறி பிடிச்சனமா நீங்க வந்துட்டு மனித இதுக்கே விரோதம் நடந்து கொண்டு இருக்குல்ல, இந்த நிலைமை வந்துட்டு நாம அப்ப நடந்தது அது இருந்துச்சுல. அப்ப இது வந்து இந்தியாவெங்கும் இருக்கும். நாசிகள் வந்து அதான் செஞ்சாங்க. அவங்க வந்து வீடு வீடா தேடி ஒவ்வொரு யூதர்களை வந்துட்டு எடுத்துட்டு போய் அடிச்சு ஒன்று காலி பண்ணாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தனும் அவங்களுக்கு வந்துட்டு அவங்கள வந்து மார்க் பண்ண சொன்னாங்க. எல்லாரும் அந்த ஸ்டார் போட்டுக்கணும், அந்த டேவிட் ஸ்டார் வந்துட்டு அவங்க இதில் சட்டையில வந்து இருக்கணும். அவங்கள எல்லாம் கடைசியில் வேற என்னதான் பண்ணது இல்லை, கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல வந்துட்டு கொண்டு போய் அடைச்சிருவோம்னாங்க. அதுதான் ஃபைனல் சொல்யூஷன் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இதாக பண்ணாங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட இருந்து கடைகள் சொத்துக்கள் எல்லாம் வந்து பிடுங்குவோம். இப்போ வந்துட்டு வக்ஃப் ஆக்ட்ல அதான் கொண்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்கள் வந்து எடுக்க ஆரம்பிப்போம்னு பண்ணாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அவங்கள மார்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. மார்க் பண்ணி இந்தந்த வேலைகளுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீ எல்லாம் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, உன்னை வந்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப் கொண்டு போகணும். இப்போ இங்கேயும் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் எங்க கொண்டு வந்துட்டாங்க. சிஏஏ சட்டம் மூலமாக நீ எல்லாம் இந்த நாட்டு குடிமகனே இல்லை, உன்னெல்லாம் தூக்கி அங்கே போட போறேன் அப்படின்னு சொல்றாங்க.